வங்கக்கடல் மற்றும் இலங்கையை ஒட்டிய கடல் பகுதியில் 2 புயல் சின்னங்கள் உருவாகி இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இது தமிழ்நாட்டுக்கு ஆபத்தா என்பது குறித்து tamilnadu weatherman Pradeep John விளக்கம் அளித்திருக்கிறார். இது குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், மலாக்கா ஜலசந்தியில் இந்தோனேஷியாவிற்கு அருகில் senyar புயல் உருவாகிறது. அதற்கு முன்பு இலங்கையின் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக உருவாகலாம். ஆனால் அது ஒரு குறுகிய கால சூறாவளியாகத்தான் இருக்கும். இலங்கையின் அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியவுடன் அது மறைந்து போகத் தொடங்கும். இலங்கையின் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திற்கு senyar புயல் என பெயரிடுவது குழப்பத்தை மட்டுமே ஏற்படுத்தும். ஏனெனில் இந்தோனேஷியாவிற்கு அருகே உருவாகும் senyar Tamil Nadu அல்லது பிரதான இந்திய கடற்கரையை பாதிக்கப் போவதில்லை. இது மலாக்கா ஜலசந்திக்கு அருகில் வட்டமிடும் என கூறியிருக்கிறார். ஒரே நேரத்தில் 2 புயல் சின்னங்கள் உருவாகி இருப்பதால் அதற்கான விளக்கத்தையும் அது எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றும் வெதர்மன் விளக்கமளித்திருக்கிறார். அதன்படி 2 சின்னங்களும் ஒன்றை ஒன்று தாக்கி மற்றொன்றை வலுவிழக்க செய்யும் அபாயம் உள்ளது. குறிப்பாக இந்தோனேஷியாவிற்கு அருகே உருவான senyar புயல் இதன் நகர்வு பாதையை பொறுத்து தமிழகம் மற்றும் ஆந்திர கடற்கரையை நோக்கி வரக்கூடும். அப்படி வந்தால் சென்னை உட்பட தமிழ்நாட்டின் பரவலான இடங்களுக்கும் கனமழையை அது கொடுக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தற்போது வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. அக்டோபர் 20ஆம் தேதிக்கு பின்னர் நேற்று முன்தினம் அதிக அளவில் மழை பெய்திருக்கிறது. அக்டோபர் 1ஆம் தேதி தொடங்கி இன்று வரை தமிழகம் முழுவதும் சராசரியாக 348.9 மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பெய்திருக்கிறது. இந்த காலத்தில் இயல்பு மழை அளவு என்பது 331.1 மில்லிமீட்டர் என்ற வகையில் மழை இயல்பை விட 5 மடங்கு கூடுதலாக பெய்திருக்கிறது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், மலாக்கா ஜலசந்தி பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது நிக்கோபர் தீவுகளிலிருந்து தென்கிழக்கே 870 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 48 மணி நேரத்தில் மேலும் வலுப்பெறக்கூடும். குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் டு இலங்கை இந்த பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தெற்கு இலங்கை மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதிகளில் நிலவுகிறது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை, அதாவது நவம்பர் 27ஆம் தேதி அன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இதன் காரணமாக இன்றும் நாளையும் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களிலும், நாளை தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் நாகைப்பட்டினம் மாவட்டங்களிலும், நாளை மறுநாள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகைப்பட்டினம் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களிலும், காரைக்கால் பகுதிகளிலும் கனமுதல் மிக கனமழையும், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் அரியலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்பு உள்ளது.
Chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இவ்வாறு சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
Subscribe to Oneindia and never miss an update.